இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்போ இந்த பதிவை பற்றி பார்க்கலாங்க. வாழ்க்கையில் ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்குது. அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதாக இருக்கும். இருட்டாக இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்துலேயும் நிறுத்தாது. வெளிச்சத்தில் மட்டும்தான் பயணம் பண்ணுவோன்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போகிறதில்ல, இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போகிறதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதிலே நாம் பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கோம். அதனால் இப்போ நமக்கு வந்து தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது, நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க. இது உங்கள் வாழ்க்கையில் புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, எதை மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறத ஒரு கண்ணாடியை பார்ப்பது போல் தெளிவான சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகையாக இந்த பதிவுகள் உங்களுக்கு இருக்குங்க. இந்த பதிவுகள் மூலமாக சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நல்ல ஒரு அற்புதமான கால நேரங்கள் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலவங்க இது வரைக்குமே பார்த்தவங்க கூட என்கிட்ட சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்குது, உங்கள் பதிவு சரியாக இருக்குது, என் வாழ்க்கைக்கு கரெக்டாக இருக்குது, நான் எதை மாதிரி அமைச்சிக்கணும் அப்படிங்கிற தெளிவு கிடைக்குதுன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயங்க. அதே போல் என் பதிவை உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் பார்க்கறது இன்னும் ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்கள் தான். அவங்களும் எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறாங்க, நான் வெளிநாட்டில் இருந்து பார்க்குறேங்க, உங்கள் பதிவு எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது, நான் செய்கிறது எல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி செய்யும் பொழுது பல மாற்றங்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு கால நேரத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பதிவாக இருக்குது.
வணக்கம் கடகராசி அன்பர்களே. நீங்கள் ஒரு உணர்ச்சியான ராசி. அதாவது உங்கள் மனசு ஆழமாக யோசிக்கும், ஆனால் வெளியுலகத்துக்கு எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தாங்க தெரியும். கடகராசிக்கு ராசிநாதன் சந்திரர் பகவான். அதனால தான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுது. ஒரு சிரிப்புக்கு பின்னாடி எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள் இருக்குன்னு உங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். மற்றவங்களுக்குலாம் அதெல்லாம் புரியாது. மற்றவங்களாம் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்களுக்கு என்னங்க ஜாலியாக இருக்காங்க, எப்பயுமே சந்தோஷமாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கவலையும் இல்லைன்னு மற்றவங்க வந்து உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க.
ஆனால் நீங்கள் வெளியே காமிச்சிக்க கூடாது, எந்த பிரச்சனையும் வெளியே காமிச்சிக்க கூடாது, நம்ம பிரச்சனையை நம்மளே பார்த்துக்குவோம், இதை வெளியே சொன்னால் மட்டும் என்னங்க நல்லதாக நடந்துற போது, ஒன்றும் கிடையாது, பார்த்துக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் வந்து புன்னகையோடோ இல்லை அமைதியாவோ தெளிவாவோ இருக்கிறது மற்றவங்களுக்கு அது புரிதல் இல்லாமல் உங்களை ஒரு பொறாமைக்குரியவர்களாக பார்ப்பாங்க, போட்டியாக பார்ப்பாங்க. சில நேரங்களில் உங்களை பற்றி தவறான அவங்களோட பொறாமையிலோட உச்சபட்சம் என்ன, உங்களை பற்றி தப்பாக சொல்கிறது, உங்களை வேறு விதமாக சித்தரிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருப்பாங்க. இதுவரையிலும் அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ அந்த மௌனங்கள், அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவு கட்டக்கூடிய காலமாக இப்போ மாறுதுங்க. கிரகங்கள் உங்களை மீண்டும் ஒரு புதிய திசைக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுது. இது நாள் வரையில இருந்ததெல்லாம் போதும், இதுக்கு மேலே உன் வாழ்க்கையை நீ இப்படி அமைச்சுக்கலாங்கிற மாதிரி பிரபஞ்சமும் கிரகங்களும் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. கடகராசிக்கு தொழிலை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு உயர்வு ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. இப்போ முதல்ல ஆரம்பித்த தொழிலாக இருக்குங்க, ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிட்டேன், எதுவுமே எனக்கானதாக இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு மாறக்கூடிய தருணம், நிறைய பொறுப்புகள் வரக்கூடிய தருணம், புதிய வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய தருணம். அதே போல் பணியில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த மனப்பான்மை எல்லாம் போய் உங்களுக்கு அதன் மீது ஈடுபாடு வந்துடும். இந்த வேலையை நான் தான் செய்வேன், இந்த வேலை எனக்கானது, கரெக்டாக என்னால் மட்டும்தான் முடியுங்கிற தன்னம்பிக்கையோடு அந்த பணிகளை செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே போல் அந்த பணியின் மீது ஈடுபாடோடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியும் ஏற்படக்கூடிய தருணமாகவும் இது அமையுதுங்க. முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க, எப்பொழுதும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கங்க. காரணம் என்னன்னா சனி பகவான் உங்களை முயற்சி எடுக்க பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களை சரியான அமைப்புக்கு அவர் கொண்டுட்டு வர்றதுக்காக எல்லா வித முயற்சிகளையும் உங்க மனதார எடுக்க வைப்பார். இதுதான் இயற்கையா நடக்கக்கூடிய அமைப்பா இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களை சுயமாக நிற்க வைக்கக்கூடிய தருணமாக சனி பகவான் உங்களை முன்னுக்கு கொண்டுட்டு வர்றார். சனி பகவான் வெற்றி அடை வைக்கிறார் உங்களை. இது எல்லாம் நல்ல ஒரு சிறப்பான காலமாக மாறக்கூடிய தருணங்கள்ல இருக்குது. பொருளாதார ரீதியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானும் நல்ல அமைப்பை கொடுக்குறாருங்க. தொழிலில் புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கணுங்கிற உத்வேகத்தை ஏற்படுத்தி தராரு. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள், சிலருக்கு ஆன்லைன் பிஸ்னஸ் அதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சேமிக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தாங்க உங்களால் கரெக்டாக இருக்க முடியும். வர்றதை நான் செலவு தான் பண்ணுவேன், இல்லை செலவு வர்றதுக்கே எனக்கு வந்து செலவுக்கு பத்தலை, நான் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறேன்ற எண்ணத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க.
வரதை சரியாக பயன்படுத்தணும். நான் ஏதாவது கடன் இருக்குது தான், இல்லைன்னுலாம் சொல்லலைங்க. உங்களுக்கு கடன் இருக்குது, ஆனால் என்ன கடன் இருந்தாலும் நான் ஏதாவது சேவிங் பண்ணணும், நான் ஏதாவது நல்லதாக வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கட்டும். கடன்லாம் தன்னால் குறைஞ்சிரும். ஆனால் நாம் வந்து கடன் அடைக்கணும், கடனை குறு கரெக்டாக முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தால் உங்களுக்கு சேவிங்ஸுன்ற ஒரு எண்ணமே வராமல் போகும். அது வரக்கூடிய அமைப்பும் இருக்காது. ஏன்னா எதை நம்ம தேடிக்கிட்டு இருக்கோமோ அதுவும் நம்மளை தேடும் தான் சொல்லுவாங்க. அதனால் சேவிங் பண்ணணும், நான் கொஞ்சம் பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வச்சுக்கோங்க. சேர்க்குறோமோ இல்லையோ அந்த எண்ணமாகப்பட்டது உங்களுக்கு வரணும். ஏன்னா அந்த திட்டமிடல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருந்தால் எப்படியாவது ஒரு அமைப்பில் மாறும் பொழுது அதை சரியாக செயல்படுத்தக்கூடிய தருணங்கள் இருக்கும். ஏன்னா வரக்கூடிய காலங்களில் பணமெல்லாம் வருமானம் வராது, அந்த அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நீங்கள் திட்டமிடுறதை மட்டும் இப்போ நீங்கள் திட்டமிட்டிருந்தீங்கன்னா அந்த திட்டமிடெல்லாம் பலிக்கக்கூடிய காலம் எதிர்காலத்தில் இருக்குது. அப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் கரெக்டாக இப்படிலாம் வரணும்னு நீங்கள் நினச்சாலே அது எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாறுதல் அமைஞ்சு கிரகமானது கால நேரத்தை மாற்றி அமைச்சு உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துரும். முடிந்த வரையிலும் சிறு சிறு முதலீடுகளாக பண்ணுங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கரெக்டாக பிளான்லாம் கரெக்டாக இருக்கணும். சரியாக அமைச்சுக்கிறீங்களான்னு பார்க்கணும். ஒப்பந்தங்கள் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ரொம்ப கவனத்தோடு இருந்தால் முதலீடு செய்யுங்க. இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கடகராசிக்கு அதே போல் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. வீட்டில் ஒருத்தவங்க வெளியூர் போகலாம் அப்படிங்கிற நினப்பு இருந்தால் குடும்பத்தில், அதாவது கடகராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருந்தாலும் சரி, இல்லை கடகராசிக்காரர்களுக்கே வெளியூர் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் அந்த பொறுப்புக்கு உங்களை கொண்டுட்டு வரக்கூடிய தருணமாக இருக்கும், அமையும். ஏதோ ஒரு விதத்தில் வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது நீங்கள் போனாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க போனாலும் சரி. அதே போல் உங்கள் மனசில் பார்த்தீங்கன்னா சில மாதங்களாகவே ஒரு உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு குழப்பம், ஒரு ஒரு மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாகலாம் இருந்திருக்குங்க. தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த இது நாள் வரையில இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனை அதெல்லாம் சரியாயிடும். புரிதல் ஏற்படும். சரியான புரிதல் ஏற்பட்டு விட்டு கொடுத்து பேசக்கூடிய தன்மை ஏற்படும். உறவுகள் மீண்டும் உறுதியாகக்கூடிய தருணமாக மாறுதுங்க. நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குது. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு, வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு சரியான அமைப்பு இப்போ இருக்குது. உங்களுடைய துணையை நீங்கள் சரியாக தேடுறது எப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. பழைய உறவுகள்லேருந்து விலகி புதிய உறவுகளுடன் சேரக்கூடிய பாக்கியமும் கடகராசிக்கு இருக்குது.
இதெல்லாம் ஒரு மனதிற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. வாழ்க்கையிலையும் புது உறவுகள்லாம் வரும் பொழுது அவங்கள பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியாது, இருந்தாலும் அந்த இடத்தில் பேசும் பொழுது ஒரு மாற்றம். பழையசாக இருக்கவங்க உங்களை பற்றி அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவங்க நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் கருத்துக்கெல்லாம் அவங்க வந்து ஒரு பொருளாக எடுத்துக்க மாட்டாங்க, உங்களை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் புதுசாக ஒருத்தவங்க கூட நீங்கள் பழகுறீன்ன பொழுது உங்களை பற்றி அவங்க தெரிஞ்சுக்க விருப்பப்படுவாங்க. அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படும் பொழுது சில பிரச்சனைகள்லாம் காணாமல் போயிடுவாங்க. மனசு ரிலாக்ஸாக இருக்கும். அதெல்லாம் நடக்கக்கூடிய தருணமாக இப்போ இருக்குதுங்க. ஒரு விஷயத்தில் மட்டும் கடகராசி கவனமாக இருக்கணுங்க. உடல் நலம் பற்றி சற்று கவனமாக இருக்க வேண்டிய தருணம் இது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செரிமானமாகாது, தூக்கம் வராது, மன அழுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். எப்பையும் மற்றவங்கள பற்றி யோசிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. அதுதான் ரொம்ப முக்கியம் கடகராசியை பொறுத்த வரையிலும். மற்றவங்க உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணியிருந்தாலும் என்ன கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் அதை பற்றி கொஞ்சம் யோசிக்காதீங்க. அந்த உங்களை பற்றி சில விஷயங்களை ஏற்படுத்திக்கோங்க, ஞாபகப்படுத்துங்க. உங்களை நாம் என்ன செய்யணும், நான் எந்த இடத்துல இருக்கேங்கிறத நீங்கள் புரிதலோடு புரிந்து கொண்டால் உங்களுக்கு இதை மாதிரியான மன அழுத்தம் மனக்கவலையெல்லாம் வராது. அதனால் முடிந்த வரையிலும் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத மன சங்கடத்தோடு நிற்காதுங்க, உடம்புக்கு வந்துடும். உடம்புக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிறதுக்கான வழிவகையை தேடுவது நல்லது. அதே போல் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு சரியான வழிகள் அமையக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. ரெண்டு சரியான அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியான தருணமாக அமையக்கூடிய தருணம் இருக்குது. அது என்னன்னு பார்க்குறீங்களா? ஒன்று, உங்களுடைய கனவுகள் அத்தனையும் நிஜமாகக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்கள் எதை நினைத்து எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சி உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சிங்களோ அது எல்லாம் சரியாக நடக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமையுதுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் மனதில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டங்கள், துன்பங்கள், தேவையில்லாத அழுக்குகள் எல்லாம் இப்போ வந்து உங்களை விட்டு போயிடும். அந்த சுத்தமாக கூடிய மனசு வந்து இப்போ சுத்தமாக நல்ல தெளிவாக இருக்கும். யாராவது என்னை வந்து மற்றவங்க என்னை எப்படி பேசுனாங்க, என்னை எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் போயிடும். உங்களை எவ்வளவு நேசிக்கிறாங்க, மற்றவங்கள விட உங்கள் கூட இருக்கிறவங்க உங்கள் குடும்பத்தில் எப்படி இருக்கிறாங்க, உங்களை எப்படி நேசிக்கிறாங்கங்கிற புரிதல் ஏற்படும். இதெல்லாம் உங்கள் மனசுக்கு வரும். அப்போ கெட்டது வெளியே போயிட்டு உள்ள நல்லது வரும். கெட்டது உள்ளேயே இருந்தால் நல்லது எப்படிங்க வரும்? முதல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வெளியே தள்ளினாதான் நிறைய நன்மைகள் நம்மளுக்கு தேடி வரும். கடகராசியை பொறுத்தவரையிலும் புதிய பொறுப்புகள், புதிய மாற்றங்கள், புதிய வெளிச்சங்கள் தரக்கூடியதாக இருக்குது. சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையை நீங்களே சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய முயற்சி எடுக்கணும்.
அது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். மனசை சரியாக வச்சுக்கணும், செயலை சரியாக வச்சுக்கணும், ஒழுக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கணும். இன்னொன்று, வேலைன்னா அந்த வேலையிலேயே சிந்தனை இருக்கணும். எந்த விதத்திலும் மனசை போட்டு அலைப்பாய விடக்கூடாது. முதல்ல மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக வேணுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் மனசை தான் அவர் வந்து எப்பயுமே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறது எதுலன்னு பார்த்தீங்கன்னா மனசளவில் தான் கொடுப்பார். அதனால் மனக்கட்டுப்பாடை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாக அமையக்கூடிய காலமாக மாறுதுங்க. கடகராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போதுமே குடும்பத்திற்காக உங்களையே நீங்கள் மறந்துட்டீங்க. நீங்கள் யாருங்கிறதே உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ உங்களை நினைக்கும் தருணம் வருதுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. உங்களுடைய கனவுகளை மீண்டும் சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணம் இருக்கிறதுனால அதை சரியாக மாற்றிக்கோங்க. சந்திரன் உங்கள் அதிபதிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றம் வருங்க. மனதில் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து இப்படி இருக்கும், ஒரு நாள் அப்படி இருக்கும். ஆனால் உங்களுக்கான புதிய வெளிச்சத்தோடு திருப்பு முனையாக அமையக்கூடிய தருணமும் இதுதான். அதனால் அதை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டு அந்த வெளிச்சத்தோடு வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருங்க. உங்களுடைய காலம் வந்து நல்ல ஒரு தெளிவான காலமாக இருக்குதுங்க. உங்களுக்கு புதிய திசை கிடைச்சிருச்சு, புதிய வெளிச்சம் கிடைச்சிருச்சு. கடைசி கடைசி வரைக்கும் உங்களது வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கணும்னா கடகராசிக்காரர்களை இப்போ தொடங்கும் உங்கள் நேரம் மறுபிறவிக்கான நேரமாக இருக்குது. அதனால எதையும் போட்டு குழப்பிக்காம உங்களை நீங்கள் சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய அமைப்பை மட்டும் ஏற்படுத்திக்கோங்க. கடகத்தை பொறுத்த வரையிலும் உங்களது ஆளுமை சிறப்பாக இருக்குது, முன்னேற்றக்கூடிய தருணமாக இருக்குது, தெளிவாக இருக்குது. சில நேரம் மனசில் ஏதாவது தேவையில்லாத கசப்புகளோ சங்கடங்களோ நினைவுபடுத்தினாலும் அதை சரியாக தள்ளி விட்டு போங்க. அந்த கசப்போ அந்த க கவலையோ அந்த கவலையோட சேர்ந்த மன அழுத்தமோ தாங்க இன்னைக்கு உங்களை வெற்றியாளராக மாற்ற போகுது. அதில் வேணும் ஒரு உறுதி. நமக்கு அந்த கஷ்டம் வந்துருச்சே வந்துருச்சேன்னு மட்டும் நினச்சா வேஸ்ட்டு. அதில் இருந்ததுனால தானே இன்னைக்கு என்னால் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு எழும்புது. உறுதி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வியோ ஒரு அவமானத்தையோ சந்திக்கும் பொழுதுதான் ஒருவருடைய நிலை வந்து எந்த நிலையில இருக்கோ அதை நம்ம மாற்றி ஆகணுன்ற எண்ணங்கள் ஏற்படும். அதனால கடகத்தை பொறுத்தவரையிலும் இப்பொழுது உங்களுக்கு மற்றவர்கள் முன்னாடி நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம். அதை சரியாக அமைச்சுக்கோங்க. எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்வாதாரத்தை சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணம். அதனால பிரபஞ்சமும் உங்களுக்கு சரியான வழிவகையை காட்டுது. நவகிரகங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதே போல் கடவுளின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக இருப்பதால் இந்த காலம் உங்களுக்கு புத்துணர்வு பெறக்கூடிய காலம், மறுபிறவி எடுக்கக்கூடிய காலமாக அமையுதுங்க.